ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸரசே நமஸ்ஸரசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். எண்ணூற்றி பதினொன்றாவது நாமாவளி பாசஹந்திரி.
பாஶஹஸ்தா பாஶஹந்த்ரீ.
போன நாமாவளியில் தான் பார்த்தோம் பாசஹஸ்தா, பாசத்தை கையில் வச்சுருந்தோம். பாசம்னா கயிறு அப்படின்னு சொன்னோம். அப்புறம் உடல்னு ஒரு பொருள் இருக்கிறதுக்கு அப்படின்னு. அந்த மாதிரி பாசஹந்திரி அப்படின்னா இந்த அம்பாள் வந்து மயானத்தில் இருக்கிறதா சொல்கிறா. மயானத்தில் மிகச்சிறந்த வழிபாடெல்லாம் நடத்தப்பட்டிருக்கு. இது வடக்கத்தி பக்கத்தில் அதிகமாக இருக்குது. இதை ஒரு வரலாற்று பதிவாக நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அதனால் வந்து இதை வந்து வரலாற்று ஒரு தகவல், அவ்வளோதான். மற்றபடி வேறு இதில் எந்த விதமான நோக்கமும் இல்லை. தவறாக புரிந்து கொள்ளாதீர்கள் என்பதை உங்கள் அனைவரையும் வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். இந்த பாசஹந்திரி அப்படிங்கிறது என்னென்னா மயானத்தில் இருக்கிற அம்பாள். மயானத்தில் வழிபாடு நடந்திருக்கு. மயானத்தில் என்ன பண்ணுவாலாம், ஒவ்வொரு ஆன்மாவும் இந்த உடம்பை விட்டுட்டு வெளியில் போயிடுத்து. அப்படி வெளியில் போகிறதுக்கு ரொம்ப மனசே வராதான் அதுக்கு. யாருக்குமே எண்பது வயசாகட்டும் தொண்ணூறு வயசாகட்டும் இந்த உடம்பை விட்டுடணும் அப்படின்னு தோணாது. அற்றது பற்றெனில் உற்றது வீடுன்னு பேர். இன்னைக்கு இந்த உடம்பு மேலே பற்று விட்டு நாளை காலம்புற மோட்சம், அது விடவே விடாது. இந்த உடல் மீது மாற்றம், மற்ற எல்லாத்தையும் பாசத்தையும் விட்டுட்டு கூட நம்ம சன்னியாசி ஆகிடுவோம். துறவியாகி வீட்டெல்லாம் வீடு வாசல்லாம் திறந்துட்டு கூட நம்ம போயிடலாம். ஆனால் இந்த உடல் மீது ஆன்மா கொண்டுள்ள ஒரு பற்று இருக்கிறதுல அந்த பற்று போகவே போகாதான். அந்த பற்றை நீக்குகிற பண்பை கொண்டவள் இந்த பாசஹந்திரிங்கிற மயானத்தில் இருக்கக்கூடிய காளி. இவளுடைய ஆசனமே புணத்து மேலே இருப்பாள்.
தியானங்களில் சொல்லும்போது. கட்டை அவிழ்ப்பவள். மரணத்தில் சில அவஸ்தை உண்டு, ஜனனத்தில் சில அவஸ்தை உண்டு. இதெல்லாம் அவரவர்கள் கொண்ட ஆன்ம கொள்கையின்படி இந்த விஷயம் விளக்கப்பட வேண்டும். ஆன்மாவே இல்லைன்னு சொல்கிறது ஒரு வாதம், அனாத்மவாதம்னு பேர். ஏகாத்மாவும் இருக்கிறது ஒரே ஆத்மான்னு சொல்கிறது. பகுவாத்மாவாதம் அநேகாத்மவாதம்னு பேர். அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ இந்த அநேகாத்மவாதம் கொண்ட ஒரு சமயத்தினுடைய சாமிக்கு பேர் பாசகந்திரி. இது ஒரு சமயமாகவே இருந்திருக்கு. மயானத்தில் வழிபாடு, அதை கும்பிடுற சாமியார் இருந்திருக்கா. அவா கிட்ட போய் நாம் உலகியலில் இருக்கக்கூடிய மக்கள் ஆசீர்வாதம் வாங்கி நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தின்னு இருக்கா. தனக்கு உண்டான துன்பங்களை நிவர்த்தி நிவர்த்தி பண்ணின்னு இருக்கா. பழைய காலத்தில் இருந்திருக்கு இந்த பாசகந்திரிங்கிறது. இந்த மயானத்திலேயே தான் இருப்பாள். இதை கும்பிடுற இந்த கோயிலே மயானத்தில் இருக்கும். அதை கும்பிட்றவா மயானத்தை விட்டு வெளில வர மாட்டா. அங்கே வந்து பூஜை நடக்கும். அந்த பூஜை நடந்து அந்த சாமி தான் மயான கோயில்கள்னு தனியாகவே இருக்குது. சிவபெருமானுக்கே ஐந்து மயான கோயில் இருக்குன்னு சொல்கிறா. காசி மயானம், கடவூர் மயானம், காழி மயானம், நாலூர் மயானம், கச்சி மயானம்லாம் சொல்கிறா. அந்த காலத்தில் அது இருந்திருக்கு. இந்த காலத்தில் அதெல்லாம் இல்லை, எல்லாமே கோயிலாக இருக்குது. காசியில் ஒன்று தான் மயானத்தில் கோயில் இருக்குது. இது கொஞ்சம் வெளிப்படையாக இருக்கிறது, எல்லாருக்கும் தெரிஞ்சது அந்த விஷயம். அந்த இடத்துல தான் இந்த பாசகந்திரிங்கிற தேவதை இருக்குது. அம்பாளுக்கே அந்த இடத்துல கூட விசாலாட்சி மாதிரி உள்ள அம்பாளுக்கே ஸ்மசானத்தில் இருக்கக்கூடிய ஒரு காளியினுடைய அம்சம். ஏன் விசாலாட்சின்னு சொல்கிறேன்னா, சைவம் விசாலாட்சின்னு சொல்கிற பண்பு வேற, இந்த சாக்தம் சொல்கிற பாசகந்திரிங்கிற பண்பு வேற. இது வந்து காளியினுடைய வழிபாடு. இல்லை துர்க்கையாக கூட இருக்கலாம், தாரா அப்படின்னு சொல்கிறா, கடத்து விற்பவள் அப்படிங்கிற தேவி தேவி அந்த அவ்வளோதான் இந்த பாசகந்திரின்னு சொல்கிறது. அவள் என்ன பண்ணுவான்னா, இந்த உடம்பு வேறாக உயிர் வேறாக பிரித்து விடுவாளாம். அந்த ஆன்மா வந்து அவஸ்தைப்படுமோ, வெளியில் போக முடியாமல், ஐயோ இந்த தேகம் எரியறதே, இந்த தேகம் அழியறதே, கொஞ்சம் கொஞ்சமாக அழுகின்னு போகிறதே, புதைக்கிற அளவுலேயே பணத்தை அப்படி அழுகின்னு போகிறதே அப்படின்லாம் வருத்தப்படுவாளாம். அப்படி வருத்தப்படுற அந்த ஆன்மாவுக்கு மரணாவஸ்தைன்னு பேர். நம்ம உயிரோட உடம்போட இருக்கிறவாளுக்கு அந்த ஆன்மா எப்படி தோணும்னா, அந்த உடல் அழுகி அழுகிய நிலையில் நம்ம அந்த ஆன்மாவை பார்க்க வேண்டிய சூழல் வரும். அதை பார்த்து நம்ம பயப்படுவோம். நேச்சுரலி ஆன்மாவுக்கு அந்த வடிவமே இல்லை, ஆனால் அதுக்கு சொந்தங்கிற எண்ணம் இருக்குது. இது என்னுடைய உடல், நான் வெகு நாட்களாக பயன்படுத்திய சட்டைங்கிற மாதிரி, இது என்னோட சட்டை நான் தூக்கி போட்டேன் இப்போது, அவ என்னுடைய வீடு நான் விற்றுட்டேன் அப்படின்னு சொல்கிற மாதிரியோ அந்த மாதிரி அந்த ஆன்மா வெளியில் வந்து அது வந்து புகை வடிவமாக தோன்றும்பா. இந்த ஆன்மா புகை வடிவம் கொஞ்சம் நாளைக்கு இருக்கும், மயானத்தை சுற்றியே இருக்கும் அது. அந்த மாதிரி நிறைய ஆன்மாக்கள் இருக்கும். இப்போ சிரார்த்தம்லாம் சரியாக பண்ணுறது இல்லை, கர்மா பண்ணுறது இல்லை, அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் விட்டு போயிட்டா அந்த ஆன்மா எங்கே போகும்? அதுக்கு யார் விடுதலை பண்ணுவா? அனாதியாக உள்ளவாளுக்கெல்லாம் யார் கர்மா பண்ணுறது?
அந்த மாதிரி இறந்து போனவாளுக்கெல்லாம் கூட அம்பாள் வந்து க்ஷேமத்தை பண்ணக்கூடியவர் தான் இந்த பாசகந்திரி. இந்த உடம்பின் மீது உள்ள ஆன்மா கொண்டுள்ள பற்றை நீக்குபவள். இறந்ததற்கு பின்னுள்ள ரகசிய செய்தி இது. ஆ, அது சரியே, இறந்ததற்கு பின்னாடி உள்ளதை தெரிஞ்சுக்கிறதுனால உடம்போட உயிரோட இருக்கிற எனக்கு என்ன பிரயோஜனம்னு தான் சமயம் பேசும். அப்படிதானே? இந்த பாசகந்திரிங்கிற சாமியை நாம் வணங்கினால் சரீரத்தில் இருக்கக்கூடிய சமஸ்த வியாதியும் நிவர்த்தி பண்ணும், எந்த வியாதியாக இருந்தாலும் சரி. அதை விட அந்த காலத்தில் பில்லி சூனியம்லாம் சொல்லுவாள். ஒருத்தருக்கு ஒருத்தர் மந்திரத்தாலே அடிச்சுன்னு இருக்கா. சைவத்தில் சொல்லும்போது பையவே சென்று சூழ்க வேண்டாம். ஞானசம்பந்தர் சொன்னாராம், ஞானசம்பந்தர் இருக்கிற இடம் அவர் மடத்தில் தங்கியிருக்கார், சமணத்தில் இருக்குது, சைவத்தில் இருக்குது, தாந்திரிகங்களில் இருக்குது. இந்த செய்வனை செய்கிறது ஆபிச்சார யாகம்னு பேர் இருக்குது. ஒரு சில பொருள்களை கொண்டு யாகம் பண்ணி கெட்ட வஸ்துக்களை அடுத்த வாழை அழிக்கணும்னு ஏவுறது. அந்த மாதிரி உள்ள பண்பு இந்த பில்லி சூன்யம் திஷ்டி அது மாதிரியெல்லாம் செய்கிறாளோ இல்லையோ, அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு குரூப் இருந்திருக்கு. அந்த மாதிரி விஷயத்தினால பாதிக்க மிக உயர்ந்த பெரிய ஆட்களையெல்லாம் கூட இந்த செய்வனையினால் மாற்றி விட்டு போயிடலாம். அந்த காலத்துல எல்லாம் இருந்திருக்கு, இப்போ இருக்காங்கிறது தெரியல, அந்த காலத்தில் இருந்திருக்கு. மிகப்பெரிய உயர்வானவர்களுக்கு பிரச்சனையை கொடுத்துருது. அரசர்கள் இந்த மாதிரி சூன்யம் வைக்கிறவா இவா கூட வச்சுட்டு அவளை வந்து யுத்தத்துக்கு பயன்படுத்தியிருக்கா. எதிரிக்கு மந்திரம் பண்ணுறது. சில இடங்கள்லாம் யாகம் பண்ணுறான், இந்திரஜித்து ஒரு யாகம் பண்ணுறான், அந்த யாகம் ஜெயிச்சுட்டுன்னா யாராலையுமே அவனை ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த யாகத்தை அழிக்கிறதுக்குன்னு சொல்கிறதெல்லாம் ராமாயணத்தில் குறிப்பெல்லாம் வச்சு பார்க்கும்போது அந்த மாதிரி மந்திர பிரயோகம் பண்ணுற யாகங்கள்லாம் இருந்திருக்கு. அந்த மாதிரி சமஸ்த மந்திர பிரயோகத்தையும் எதிரி பண்ணுறதை அழிக்கிறதுக்கும் தன்னோட மந்திர சித்தியை அடையிறதுக்கும். இப்போவும் காசியில் போய் நம்ம ஜபம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் மந்திர சித்தி ஆகாதவா காசியில் போய் ஜபம் பண்ணால் சித்தி ஆகும். காரணம் என்னென்னா இந்த பாசகந்திரி அங்கே இருக்கா. இந்த பாசகந்திரிங்கிறதுக்கு வடிவம் வைக்க மாட்டாவா, வடிவமே கிடையாது. இந்த அம்பாளுக்கெல்லாம் வடிவம் இல்லை. அதனால தான் இந்த சமயங்கள் வந்து வடிவம், ஒரு கோயில், இருப்பிடம், வழிபாட்டு முறை, பூசாரி இதெல்லாம் இருந்தால் தான் ஒரு கோயில் விளங்கும், அந்த சமயம் விளங்கும். இல்லைன்னா அந்த அது என்ன பண்ணியிருக்கான்னு புரியாது யாருக்கும். அப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிரும். அந்த மாதிரி வடிவம் இல்லாததுனால இந்த பாசகந்திரியினுடைய வழிபாடு கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது, அங்கே அங்கொன்றும் இங்கொன்றுமாக. இவ என்ன பண்ணுவா அப்படின்னா, இவ இது வந்து ஒரு காளியோட தியானம். இதுக்கு வடிவம்லாம் கிடையாது. புணத்து மேலே இந்த காளி இருக்கிறதா அர்த்தம். அது சரீரம் முழுக்க புணத்து சம்பந்தமானவே இருக்கும். ஏறி நிற்பா, அந்த அஸ்தங்களால் மானுட அஸ்தங்களால் அவருடைய எலும்பு பல பணத்தோட தலையை கோத்துண்டு மாலையாக போட்டுருப்பா. மாலா நிருதந்த பூதானாம்னு சொல்லுவாள். மனிதர்களின் தந்தங்களை பல்லெல்லாம் கோத்துன்னு மாலையாக போட்டுருப்பாளாம். அந்த மாதிரி ஒரு கொடூரமான ஒரு வழிபாட்டு விஷயம் அதெல்லாம் இருந்திருக்கு அந்த காலத்தில். அப்படி தியானம் பண்ணியிருக்கா. அதை வந்து அந்த பூசாரி மாத்திரம்தான் தியானம் பண்ணுவார். அதுக்கெல்லாம் அம்பாளுடைய அனுகிரகம். நேரில் பேசுவோம் வாழ்க்கையெல்லாம் சுவாமி பிரத்யட்சமாகவே நேரில் பேசுவோம். எப்படி பேசுவோம் அப்படின்னு கேட்டால், எந்த உடல் இறந்துருக்கனாலும் அந்த உடலில் வந்து அம்பாளே பேசுவாள். ஒரு யாக்கையை கொண்டு போய் சுடுகாட்டில் வைக்கிறோம் அப்படின்னா அந்த சுடுகாட்டில் இருக்கக்கூடிய யாக்கையினுடைய வடிவத்தை எடுத்துன்னு அந்த சாமியார்ட்ட வந்து சாமி பேசிடும். அந்த யாக்கையை அந்த ஆன்மா எடுத்துக்க முடியாது. அப்படி அந்த யாக்கையை எடுத்துன்னு பேசுகிறோம் அந்த ஆன்மாவுக்கு நன்மை வரும். அதனால் ஆன்மாவிற்கு நன்மை செய்கிறது தலம் காசி. ஆன்மா இறக்க முத்தி அந்த மாதிரி இருக்கிற இடத்துல உள்ள இந்த பாசகந்திரிங்கிற தேவதை ரொம்ப விரிவாக இதை பற்றிலாம் நம்ம வந்து யோசிச்சுக்க வேண்டாம். ஆனால் இந்த சாமியை காசி மாதிரி க்ஷேத்திரங்களில் இந்த அம்பாள் இருக்கிறதா வாசம் பண்ணுறதா சொல்கிறா. அந்த இடங்களில் போய் நம்ம ஜபம் பண்ணினா மந்திர சித்தி உருவாகும், மனோவசியம் உருவாகும். மந்திர சித்திங்கிறது சமஸ்தத்துக்கும் நமக்கு க்ஷேமத்தை தரக்கூடிய ஒன்று. உலகியலாக பார்த்தோம்னா இந்த வியாதிகள் எந்த வியாதியாக இருந்தாலும் சரி, மயானத்தில் இருக்கக்கூடிய இந்த காளி அந்த வகையில் ஒன்று தான் இந்த அங்காள பரமேஸ்வரின்னு கூட சொல்லுவாள். இந்த அங்காள பரமேஸ்வரன் மயான கொள்ளையினே நடத்துவா, சுடுகாட்டில் தான் நடத்துவா. இந்த சமயத்தினுடைய ஒரு பகுதி தான் இது. அவளை தான் இந்த பாசகந்திரின்னு பேர். உடல் சம்பந்தமான அனைத்து நலன்களையும் செய்யக்கூடியவ, வியாதியை போக்கக்கூடியவ, ஆரோக்கியத்தை தரக்கூடியவ, பில்லி சூனியத்தை நிவர்த்தி பண்ணுறவ. அதை வழிபட்டு பயன்பெறுவோமாக. அயந்தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.